பம்மல் பகுதி கழக 10வது வார்டு திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா 500 பேருக்கு அருஞ்சுவை பிரியாணி வழங்கினர். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பம்மல் 10வது வார்டு சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது பிறந்தநாளை முன்னிட்டு வட்டக்கழக செயலாளர் முகமது அப்பாஸ் தலைமையில் மாமன்ற உறுப்பினர் மதினா பேகம் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பம்மல் மண்டல குழு தலைவரும் பகுதி செயலாளருமான வே. கருணாநிதி கலந்து கொண்டு 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அறுசுவை பிரியாணி வழங்கினார். இதில் 10வது வார்டு பகுதி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாரும் வந்தாங்கன்னா நீயும் வந்துடுவ, இல்லைன்னா நீ ஒரு தனியாக குதிப்ப.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.